ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Jayganesh vlogல 108 தொண்டை மண்டல சிவாலயங்களில் ஒன்றான மன்னீஸ்வரர் திருக்கோவிலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இத்தலத்து இறைவன் பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கக்கூடியவர். தேவர்களின் தலைவனான இந்திரனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்தபோது இந்த கோவிலில் வந்து ஒரு மண்டலம் பூஜை செய்தால் தோஷத்திலிருந்து விடுபடலாம் என்று பிரம்மதேவர் கூறியதால் இந்திரனும் அதே போல் வந்து பூஜை செய்து பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டிருக்கிறார். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவர் தான் இந்த மன்னீஸ்வரர். இந்த மன்னீஸ்வரர் கோயிலுக்கு எப்படி போகலான்னு நம்ம பார்க்கலாம். இந்த கோவில் தாம்பரத்துலேருந்து 8 கிலோமீட்டர் தூரத்திலும் வண்டலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்திலும் அமைஞ்சிருக்கு. 1000 வருட பழமை வாய்ந்த இக்கோவில் 11ஆம் நூற்றாண்டில் முதலாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது. இக்கோயிலின் உள்ளே குளம் ஒன்றும் கோசாலை ஒன்றும் உள்ளது. இங்குள்ள தீர்த்தம் ஞானகங்கை தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இத்தீர்த்தத்தில் சரஸ்வதியும் லட்சுமியும் அமைந்த தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் நீராடினால் கல்வியும் செல்வமும் ஒரு சேர பெறுவர். பூதேவியான திருமகள் பெரும் பங்கு கொண்டு இங்குள்ள சிவபெருமானையும் அம்பாளையும் வந்து வழிபட்டதால் இங்கு வந்து வழிபடுவோருக்கு சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் என்பது அகத்தியர் கூறிய மொழி. ஆலயத்தின் கீழே பூமிக்கடியில் பல சித்தர்கள் தவம் புரிவதாக இன்றும் நம்பப்படுகிறது. இக்கோயிலின் இறைவன் மன்னீஸ்வரர், அம்பாள் மரகதாம்பிகை. சிவபெருமான் கிழக்கு நோக்கியும் அம்பாள் மரகதாம்பிகை தெற்கு நோக்கியும் காட்சியளிக்கின்றனர். இங்குள்ள நந்தியம் பெருமானும் கிழக்கு நோக்கியே. எல்லா சிவாலயங்களிலும் நந்தியம் பெருமான் சிவனை நோக்கியே காட்சியளிப்பது வழக்கம். ஆனால் இது போன்ற சில கோவில்களில் நந்தியம் பெருமான் சிவபெருமானைப் போலவே கிழக்கு நோக்கியே காட்சியளிக்கிறார். அதாவது சிவபெருமானை காணாமல் சிவபெருமானைப் போலவே அவர் காணும் திசையிலேயே நமக்கும் காட்சியளிக்கிறார். ஏனெனில் இங்குள்ள நந்தி சோழ மன்னருக்கு சில போர்களில் உதவியதாக கூறப்படுகிறது. அதனால்தான் நந்தியம் பெருமான் போர் வரும் வேளையில் உடனே செல்வதற்காக வெளியே நோக்கி காட்சியளிக்கிறார். இங்கு ஒரு பழைய நந்தி சிலையும் உள்ளது. துவார கணபதியும் துவார முருகரும் இங்கு காட்சியளிக்கின்றனர். சூரியனும் சந்திரனும் கருவறை நோக்கி காணப்படுகின்றனர். இக்கோயிலில் நவகிரக சன்னதியும் பைரவருக்கு சன்னதியும் கன்னி மூலையில் கணபதியும் உள்ளார். இக்கோயிலின் ஸ்தல வரலாறு பார்க்கலாம். ஒரு வேடன் வன்னி மரத்தின் வேரின் அருகில் அமர்ந்திருக்கும் பொழுது அவனுக்கு அடியில் ஒரு சிவலிங்கம் ஒன்று வெளிப்பட்டது. அதை வெளியில் எடுக்க முயன்றபோது அங்கேயே கோவில் கொள்ள விரும்புவதாக ஒரு அசிரீரி ஒலித்தது. அதன்படி இங்கே இந்த சிவாலயத்தை பிரம்மபிரான் முன்னிலையில் எழுப்பியிருக்கிறார்கள் தேவர்கள். மண்ணுக்குள்ளே இருந்து சுயம்புவாக கிடைத்த லிங்கமாதலால் இவருக்கு மன்னீஸ்வரர் என்ற பெயர் உண்டானது. இத்திருத்தலத்தின் மேன்மையை உணர்த்த நவகிரகங்கள் தனித்தனியாக வழிபட்டு பல பேறுகளை பெற்றுள்ளனர். இவ்வூருக்கு பிரணவபுரி என்ற மற்றொரு பெயரும் உண்டு. ஆதலால் இங்குள்ள மன்னீஸ்வரரை பிரணவபுரீஸ்வரர் என்றும் அழைக்கின்றனர்.
இங்குள்ள அம்பாள் மரகதாம்பிகை சரஸ்வதி மற்றும் லக்ஷ்மியின் அம்சங்களை கொண்டுள்ளதால் கலைகளிலும் கல்விகளிலும் சிறந்து விளங்குவர். அதேபோல் சகல சௌபாக்கியமும் பெறுவர். இது ஒரு சிறந்த வித்யா பீடமாக விளங்குகிறது. இங்கு நாம் பார்ப்பது அன்னதானத்திற்காக அமைக்கப்பட்ட மேடைகள். இங்கு அமர்ந்து பக்தர்கள் அன்னதானம் அருந்தலாம். இந்த அரச மரம் மிகவும் பரந்து விரிந்து காணப்படுகிறது. இந்த அரச மரத்தின் கீழே விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு அதை சுற்றிலும் நாகர்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. நாகலோக கன்னியர்கள் வழிபட்ட தலமாதலால் நாகங்கள் உருவில் பல சித்தர்கள் நள்ளிரவில் வந்து இங்கு தரிசித்து செல்கின்றனர். இப்போது இக்கோயிலில் கும்பாபிஷேகத்திற்கான திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் எல்லா சுவாமிகளும் பாலாலயம் செய்யப்பட்டு மூடி வைக்கப்பட்டுள்ளது. திருப்பணிகள் நடந்து கொண்டிருந்தாலும் நாம் மன்னீஸ்வரர் பெருமானை தரிசிக்க முடியும். மன்னீஸ்வரர் கிழக்கு நோக்கியும், அம்பாள் மரகதாம்பிகை தெற்கு நோக்கியும், நந்தியம் பெருமானும் கிழக்கு நோக்கிய நிலையிலேயே நமக்கு காட்சியளிக்கின்றனர். மரகதாம்பிகை கலைவாணியின் ரூபமாக அழகோவியமாக நின்ற கோலத்தில் நமக்கு அருள்பாலிக்கிறார். நந்திக்கு தனியாக நந்தி மண்டபம் உள்ளது. அதேபோல் வசந்த மண்டபமும் உள்ளது. இங்கு எல்லா கோவிலைப் போலவும் பிரகாரத்தை சுற்றி தட்சிணாமூர்த்தி, நர்த்தன கணபதி கருவறை சுவற்றில் இடப்புறத்தில் காட்சியளிக்கின்றார்கள். சிவபெருமானின் பின்புற பிரகாரத்தில் லிங்கோத்பவர் இருப்பது வழக்கமான ஒன்றாகும். ஆனால் இக்கோயிலில் சிவபெருமானுக்கு பின்புற சுவற்றில் மகாவிஷ்ணுவின் திருவுருவச் சிலை உள்ளது மற்றொரு சிறப்பு. விநாயக பெருமானும் முருகர் வள்ளி தெய்வானையுடனும் காட்சியளிக்கின்றனர். மகா மண்டபத்தில் நடராஜர் சிவகாமி அம்மையாரும் மற்றும் உமா சந்திரசேகரரும் இன்னும் சில உற்சவ மூர்த்திகளின் வெண்கல சிலைகள் உள்ளது. மகா மண்டபத்தின் தூண்கள் வட்ட வடிவத்தில் காணப்படுகின்றது. மகா மண்டபத்தின் நுழைவாயிலில் துவாரக கணேஷ், துவாரக முருகன் ஆகியோரின் பழங்கால சிலைகள் உள்ளன. மரகதாம்பிகை சன்னதியின் தூண்களில் யோக ஆஞ்சநேயர் காட்சியளிக்கிறார். கோவிலின் பிரகாரத்தை சுற்றி நந்தவனங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் அதிகமாக காணப்படுவது வில்வ விருட்சம். வில்வ விருட்சத்தின் பல வகைகள் இங்கு காணப்படுகிறது. நாட்டு வில்வம், மகா வில்வம் அவை அனைத்தையும் நாம் இங்கு காணலாம். இத்திருத்தலத்து இறைவனை ஞாயிற்றுக்கிழமைகளில் அர்ச்சனை அபிஷேகம் செய்து பூஜித்து வழிபட இம்மை மறுமை பயன்களை அடைவர். இந்த கோவிலோட டைமிங்ஸ் பார்க்கலாம். காலையில் 6:30 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, 11 மணி வரைக்கும் இருக்குது. ஈவினிங் 5:30 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோவிலுக்கு புராண பெயர்கள் நிறைய உண்டு. மன்னீஸ்வரம், குணகாஞ்சி, சிவபுரி, அகத்தியபுரி, இந்திரபுரி இப்படி பல பெயர்கள் இந்த கோவிலுக்கு உள்ளது. சிவபெருமான் கோவிலில் எங்கும் சிவமயமாக தெரியறதுக்காக இங்கே ஒரு அண்டாவை பெயிண்ட் அடித்து இங்கே சிவபெருமான் மாதிரி வச்சுருக்காங்க. முதல்ல பார்க்கும்போது நானும் அது சிவலிங்கம் தான் அப்படி வெளியில் இருக்குன்னு நினச்சேன். அது கிட்ட போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது அது வந்து ஒரு பெரிய அண்டாவில் அந்த மாதிரி பிளாக் கலரில் பெயிண்ட் அடித்து அதுக்கு விபூதி பட்டையெல்லாம் வச்சு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அது தத்ரூபமாக அப்படியே சிவலிங்கம் மாதிரியே இருந்தது.
சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கல்லாக நினச்சி பார்க்கும்போது அது வெறும் கல்லாக தான் தெரியும், அதை கடவுளாக நினைக்கும் போது தான் அது நமக்கு கடவுளாக தெரியும்னு. அந்த மாதிரி அதை பார்க்கும்போது அப்படியே தத்ரூபமாக சிவலிங்கம் மாதிரியே இருந்தது. அது எதுக்காக என்ன பர்பஸ்க்காக அந்த மாதிரி வச்சுருக்காங்கன்னு தெரியல. இருந்தாலும் நமக்கு சிவலிங்க ரூபத்தில் எதை பார்த்தாலும் நம்ம வழிபடணும் இல்லையா, அதனால் அதையும் நம்ம வழிபட்டாச்சு. இத்திருக்கோவிலில் பிரதோஷம், பிரம்மோற்சவம் என எல்லா விழாக்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இந்த கோவிலுக்கு பின்புறத்தில் இக்கோவிலின் பின்னால் கோமலவல்லி தாயார் உடனுறை மணிவண்ண பெருமாள் கோவிலும் உள்ளது.
மண்ணே மருந்தாக விளங்கும் இந்த Mannivakkam மன்னீஸ்வரரையும் மரகதாம்பிகையும் தரிசித்து நாம் அம்மையப்பனின் அருளை பெறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.